Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான பனானா கேக் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பனானா ரெண்டு பனானா எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் நல்லா தோல் நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துடலாம். இதில் ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு முட்டை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். ஒரு நூறு எம்எல் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இது காய்ச்சின பால் தான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு விஸ்கு வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதில் ஒரு ஐம்பது எம்எல் அளவு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வாசனை இல்லாத எண்ணெயாக பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு ஃபேனில் சர்க்கரை சேர்த்து அதை நல்லா கேரமல் ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், சுகர் வந்து நல்லா கரைஞ்சி மெல்ட் ஆகி இந்த மாதிரி வந்துடும். இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த கேரமலை இந்த ட்ரேவில் ஊற்றிடலாம். இப்போ நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கேக் பேட்டரை இதில் ஊற்றிடலாம்.
பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சு கீழே சூடாகிட்டுருக்கு. அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சு அதுக்கு மேலே வந்து நான் கேக் பேட்டர் வச்சு வச்சுருக்கேன் இந்த ட்ரேவை. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ இந்த லிட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன ஹோல் இருக்கும் இல்லையா, அதில் இந்த மாதிரி ஒரு நூல் வச்சு நீங்கள் அடைச்சி விட்டுருங்க. இப்போ இதை லோ ஹீட்டில் வச்சு ஒரு முப்பது நிமிஷம் வேக விடலாம். சூப்பரான பனானா கேக் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப சாஃப்டாக இருந்திருக்கு. நான் ஒரு முப்பது நிமிஷம் வந்து லோ ஹீட்டில் வச்சு நான் வேக வச்சு எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.